அதாவது தகுதி இல்லாதவங்களெல்லாம் கொண்டு அமைச்சராக்கி வச்சீங்கன்னா விளங்குமா? விளங்காது. தகுதி இல்லாதவங்களை கொண்டு போய் துணை முதலமைச்சராக வச்சீங்கன்னா விளங்குமா? விளங்காது. தகுதி இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கி வச்சீங்கன்னா எங்க சார் விளங்கும்? இதுதான் சார், இது முதல் சம்பவம் அல்ல. அதே செங்கல்பட்டு மாவட்டத்தில் இது போன வருஷம் லாஸ்ட்லன்னு நினைக்கிறேன், இது மாதிரியான ஒரு பிரசவ சம்பவம் வந்து பெரிய அளவில் நடந்துச்சு. அதை பற்றி Annamalai ஐபிஎஸ் அவர் கண்டிச்சாரு, இன்னும் நிறைய பேர் கண்டிச்சாங்க. ஆனால் இந்த சோடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி இந்த அரசாங்கம் எரும மாட்டுக்கு மேலே மழை பெய்த மாதிரி அப்படியே mkstalin சகாக்கள் அப்படியே உட்கார்ந்துருக்காங்க, கண்டுக்கவே இல்லையே சார். எது பற்றி சார்? இன்னைக்கு காலையில் பேப்பரில் வந்து செய்தி என்ன தெரியுமா? 2 தாய்கள் வந்து இறந்துருக்காங்க, 2 கர்ப்பிணி பெண்கள் பிரசவத்தின் போது இறந்துருக்காங்க, 2 குழந்தைகள் இறந்திருக்கு. அதாவது டெலிவரி ஆன பிரசவித்த 2 குழந்தைகள் இறந்தே பிறந்தது, இல்லை சாகடிச்சு விட்டாங்க இவங்க. இதானே சார் உண்மை? இதானே உண்மை. தமிழகத்து இன்னைக்கு காலை பத்திரிகை செய்தி சார், அது ரொம்ப ஒன்றும் முன்னாடி உள்ளதெல்லாம் கிடையாது. இதானே உண்மை. இதுக்கு ஒரு அமைச்சர் கூடு கெட்ட தரமா பதில் சொல்லிட்டாலே இது இவங்க எதுல கவனமா இருக்காங்க தெரியுமா? முக்கியமான ஒரு விஷயம், அதாவது அரசாங்க ஆஸ்பத்திரி வந்து அதுக்கு பேரே தர்ம ஆஸ்பத்திரி. எந்த ஏழை பாழைகள் வேணாலும் வந்து நீங்க மருத்துவம் பார்க்கலாங்கிற இருந்த ஆஸ்பத்திரியை அதுல எப்படி காசு பார்க்கலான்னு கண்டுபிடிச்சதுதான் அந்த விஞ்ஞான ரீதியா யோசித்தது தான் MaSubramanian, அப்புறம் வந்து முதலமைச்சர் mkstalin சின்னமேளம் அவர்கள். இவங்க யோசித்து கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை செயல்படுத்தி வச்சிருக்காங்க. பெட்டுக்கு காசு, ஒவ்வொரு பெட்டுக்கும் நாங்க வந்து 500 1000 வசூல் பண்ண போறோம் எங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில். அப்ப நீங்க பெட்டுக்கு காசு வாங்கிட்டீங்கன்னா அவனுக்கு தனி அறை கொடுத்துருவீங்க, அவங்களுக்கு தனி டிவி கொடுத்துருவீங்க, அவங்களுக்கு தனி டாய்லெட் கொடுத்துருவீங்க. அதை மட்டுமே கவனிப்பீங்க. ஏற்கனவே ஒழுங்கா பராமரிக்கிறது இல்லைங்கிறது தான் குற்றச்சாட்டு. அரசு மருத்துவமனைகளில் டாக்டர்கள் ஒழுங்கா மருத்துவம் பார்க்கறது இல்லை, நர்ஸுகள் ஒழுங்கா பார்க்கறது இல்லைங்கிறது தான் குற்றச்சாட்டு. இப்போ நீங்க சொன்ன சம்பவத்துல கூட என்னது, செவிலியர்கள் வந்து மருத்துவம் பார்த்துருக்காங்க. அதை எப்படி அனுமதிச்சாங்க? செவிலியர்கள் எப்படி சார் டெலிவரி பார்க்க முடியும்? பிரசவம் பார்த்துருக்காங்க சார் அவங்க. செவிலியர்கள், ஆயா இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்துருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம் இது? இதுக்கு நீங்க ஆஸ்பத்திரி கொண்டு போய் வீட்டில் வச்சு நம்ம பழைய வயசான மூதாட்டி வீட்டில் இருப்பாங்கல்ல அனுபவசாலிகள், அவங்கள வச்சு நம்மளே டெலிவரி பார்த்துட்டு போகலாமா? இது எதுக்கு நம்ம ஆஸ்பத்திரி போகணும்? எக்மோர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆஸ்பத்திரிலையும் பிரசவ ஆஸ்பத்திரிலையும் இதே கதை தான், சென்னையிலையும் இப்படி தான். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடுல உள்ள எல்லா ஆஸ்பத்திரி மூலமாக கொள்ளையடிக்கிறது எப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அது அந்த பெட்டுக்கெல்லாம் காசு நீ போட்டு வந்து வரக்கூடிய அங்கே போகிற இப்போ மக்கள் மனசுல என்ன இருக்கும், அந்த ரூமில் வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா தானே போனால் போட்டு, 1500 ரூபா தானே போனால் போட்டு, அங்கே போனால் நல்லா பார்ப்பாங்க. வந்துடுமா வராதா? இதானே நிலவரம். இங்கே போனால் காசு கொடுத்தா பரவாயில்ல, இவங்க நல்லா பார்ப்பாங்க. போன உடனே ஒரு 4-5 பேருக்கு நல்லா பார்த்து விட்ருவாங்க. கரெக்டு. காசு பார்க்கறதுக்காக வேண்டி அதை சார் காப்பீடு திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, மருத்துவ காப்பீடு திட்டம்னு மோடி ஒரு 5 லட்சம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காரு. தமிழக அரசுல ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இப்போ அது செயல்படுதா இல்லைன்னு தெரியல. ஏன்னா நிறைய இடங்கள்ல அது வந்து செயல்படல, மோடி கொடுத்ததா செயல்படுதுன்னு சொன்னாங்க. சரி, அது எப்படி இருக்கட்டு. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இலவசமாக இன்னைக்கு ஆஸ்பத்திரியில மருத்துவம் ஆபரேஷன் மாதிரியான எந்த ஆஸ்பத்திரியிலுமே பண்ண முடியல. சமீபத்துல பாலாஜிங்கிற டாக்டரை ஒரு பையன் வந்து குத்துனார்ல, கத்தியால குத்துனார்ல, என்ன பிரச்சனை? அந்த அந்த கேஸ்ல நீங்க அவங்க அம்மாவுடைய அந்த பேட்டியை நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 90,000 ரூபாய் எங்க அதாவது அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்ல அந்த அம்மா கெட்டுனதா சொல்றாங்க. எது கட்டணும்? அரசாங்க ஆஸ்பத்திரி சார். அதே மாதிரி இங்க வந்த பிறகும், அதாவது கருணாநிதி பேர்ல உள்ள கிண்டி பல்நோக்கு உயர்தர மருத்துவமனையிலையும் கூட ஸ்கேன் பண்றதுக்கு காசு என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளோத்துக்கு காசு பிடுங்கியிருக்காங்களே, இல்லை வசூல் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு முக்கியமான மருத்துவமனையில் தமிழகத்தில் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து அந்த அந்த அட்மிஷன் போடுறதே வந்து ஒரு மாதம் தள்ளிட்டு போனாங்க. ஒரு மாதம் தள்ளிட்டு போனாங்க. ஒரு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஏதோ சாக்கு போக்கு சொல்லி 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 தள்ளிட்டு போனாங்க. என்ன காரணம் தெரியுமா? அவங்களுடைய அந்த காப்பீடு வந்து அவங்க ஏற்கனவே இருந்தது செயல்படாம போச்சுது. உடனே புது காப்பீடுக்கு அப்ளை பண்ண சொல்லி அந்த காப்பீடு வர்றது வரைக்கும் உள்ள நாள் ஒரு மாதம் இழுத்து இழுத்து இழுத்து, கேன்சர் பேஷண்ட் சார், ஒரு நாள் தள்ளி போட்டாலே அது அபாயம். ஆனா அந்த பேஷண்ட்டை அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு போய் ஒரு மாசம் தள்ளி அதுக்கு பிறகு காப்பீடெல்லாம் வந்த பிறகு அந்த அட்டையை பயன்படுத்தி அதுக்கு பிறகுதான் இவங்க ஸ்கேன் பண்ணாங்க, அதுக்கு பிறகுதான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆளே பிடிச்சு கொண்டு நேரில் விட்டு விடுவார். ஆதாரம் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. பெரிய இது இன்னும் அது ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் பேர் சொல்லாம தவிர்த்துட்டு வரேன். இன்னும் அது ட்ரீட்மெண்ட் நடக்கு. டாக்டருக்கு மேல தப்பு கிடையாது. இந்த கேஸ்ல இப்ப நான் சொன்ன விஷயத்துல இந்த கூறுகட்ட அரசாங்கத்துக்கு மேல தப்பு. ஏங்க அவனுக்கு அவன்கிட்ட வந்து இல்லை, நீங்க இருக்கு, நீங்க அதை பயன்படுத்தி அது மூலமா நீங்க அரசாங்கத்துக்கு பணத்தை உருவாக்குறேன்னு சொன்னா கொஞ்சம் நம்ம ஏத்துக்கலாங்க. மருத்துவ அட்டை எல்லாரும் வாங்க வைங்க. நீங்க அடிப்படை தானே, எல்லாத்தையும் மருத்துவ அட்டை இல்லாதவங்களெல்லாம் வாங்க வைங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு வந்தா நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க. ஏழைப்பாளைகள் எல்லாம் ஆஸ்பத்திரி வருவாங்க, வரும்போது அந்த மருத்துவ அட்டையை எடுத்துருவான்னு சொல்லுங்க. அதை நீங்க அதுல இருந்து நீங்க எல்லாமே கிளைம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனா ஒருத்தன்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மாதிரிப்பட்ட மருத்துவத்துக்கு கூட நீங்க ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்றதுக்கும் ஸ்கேன் பண்றதுக்கும் நீங்க வந்து அந்த மருத்துவ காப்பீடு வர்றது வரைக்கும் காத்து இருந்தீங்கன்னா என்ன மாதிரியான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே மருத்துவத்துல தமிழகம் பின்தங்கி இருக்கு சார், ரொம்ப பின்தங்கி இருக்கு மருத்துவத்துல. இவங்க சும்மா தம்பட்டம் அடிச்சுட்டு தெரியாது. அப்படி மருத்துவம் வந்து சரியான மருத்துவம் இருந்துச்சுன்னா கருணாநிதி குடும்பத்தில் உள்ளவங்க ஏன் வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியில படுக்காம வெளியே வெளியே வெளிநாடுகளுக்கு ஏன் போகணும் மருத்துவத்துக்கு? யாராவது ஒருத்தங்க திமுக அமைச்சர்களோ அமைச்சர் குடும்பத்தில் உள்ளவங்களோ திமுகவினுடைய தலைவர் குடும்பத்தில இருந்து, அதாவது மு.க. ஸ்டாலின் சின்ன மேளம் குடும்பத்தில இருந்து யாராவது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் எடுத்ததா நீங்க சொல்லுங்க பாப்போம். யாராவது ஒரு ஆளு ஒரு நபர் எடுத்ததா சொல்ல சொல்லுங்க. ஒரு எம்பி, இன்னைக்கு உள்ள ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ யாராவது எடுத்ததா சொல்ல சொல்லுங்க.
ஆனா 2000 வருஷம் 999, 2000, 2001 இந்த வருஷங்கள்ல சென்னையில இருந்து அவ்வளவு இதே அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து பாண்டிச்சேரி ஜிப்மர் ஆஸ்பத்திரிக்கு படையெடுத்து போனாங்களா இல்லையா? அது அரசாங்க ஆஸ்பத்திரி தானே, மத்திய அரசு ஆஸ்பத்திரி. அந்த மத்திய அரசு ஆஸ்பத்திரிக்கு இங்க இருந்து முக்கியமான ஆபரேஷன் சொன்னா உடனே ஜிப்மருக்கு ஓடுன்னு ஓடுனாங்கல்ல. இன்னைக்கு தானே அப்பல்லோ அது இதுன்னு சொல்லி இங்க தனியார் ஆஸ்பத்திரி இங்க இப்போ போறாங்க. அன்னைக்கு எல்லாம் சென்னையில இருந்து எல்லாம் தொழிலதிபர்கள், அரசு ஊழியர், அரசு இல்ல அதிகாரிகள் மட்டத்தில் உள்ளவங்க, அதே மாதிரி வந்து சினிமா பிரபலங்கள், அப்புறம் அரசு ஆட்சியாளர்கள், இன்னும் சொல்ல போனா இந்த கட்சி தலைவர்கள், இவங்க எல்லாருமே அங்கதானே சார் ஓடி ஓடி போனாங்க. ஏன் அங்க போனாங்க? அங்க நல்ல மருத்துவம் கொடுத்தான்னு சொல்லி போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜிப்மர்ல நல்லா தானே மருத்துவம் பாக்குறாங்க. தமிழக அது ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி சார், மத்திய அரசு ஆஸ்பத்திரி. அதே மாதிரி மாநில அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஆஸ்பத்திரியில மருத்துவம் பார்க்க சொல்லுங்க. அதை நீங்க முறையா பார்க்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஆனா அதை விட்டுட்டு காசு வசூல் பண்றதுலயே கொள்ளையடிக்கையிலேயே குறியா இருந்தீங்கன்னா விளங்குமா? MaSubramanian எல்லாம் இன்எஃபிஷியன்ட் சார். அவரெல்லாம் ஒரு அமைச்சருக்கே தகுதி இல்லாத ஆளு அவர். இவங்களுக்கு அதுக்கா சார் தேவை அப்படின்னா நீங்க திருப்பி கேட்பீங்க, அப்போ முதலமைச்சர் மட்டும் அதுக்கு தகுதியான ஆளான்னு கேட்பீங்க. அதனால இந்த கும்பலே முதல் லாய்க்கு இல்லாத ஆளு, ஏதோ தெரிஞ்ச தெரியாம ஓட்டு போட்டு மக்கள் உட்கார வச்சு விட்டாங்க. அதுக்கு முக்கியமா ஒரு காரணம் இருக்கு. படிச்ச மக்கள் வந்து அரசியலுக்கு வராம இருந்தது ஒரு காரணம். கடந்த காலங்கள்ல காமராஜர் காலம் தொட்டு நீங்க பாத்தீங்கன்னா படிச்சவங்க 1 2 வந்தா கூட அவங்க இவங்களுடைய நிழல்ல போய் இவங்களுடைய பின்னாடியே போய் அப்படி போனவங்க தான் இருந்தாங்களே ஒழிய ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடிய அளவில், ஒரு கட்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவில் எந்த படித்த ஆட்களோ இதுவரைக்கும் வரல, Annamalai ஒருவரை தவிர. இப்பதான் Annamalai ன்னு ஒருத்தர் மக்கள் மத்தியில வந்து நிற்கிறார். இதுக்கு முன்னாடி காலங்கள்ல அது இல்லை. அதனால பள்ளிக்கூடத்துல வந்து இடைநிறுத்தம் நின்றுட்டு போனவங்க, அதாவது இடை நிற்றல், இடையில கல்யாணத்தை டிராப் அவுட் ஆனவங்க, இன்னும் எதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி துரத்தி விட்டவங்க எல்லாம் அரசியல்வாதி இல்லைன்னா சினிமா நட்சத்திரம் அப்படி உருவாக்குனாங்க. அப்படிதான் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. எதுக்கெல்லாம் கருணாநிதி குடும்பத்துல வரிசையா பாருங்க, மூக்கா முத்து அவர் என்ன படிச்சாரு கேளுங்க, தெரியாது. என்ன படிச்சாரு தெரியாது, நடிகர் ஆயிட்டார். மூக்கா அழகிரி என்ன படிச்சாருன்னு கேளுங்க, தெரியாது. அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆயிட்டார். mkstalin என்ன படிச்சாருன்னு கேளுங்க, தெரியாது. அவர் என்ன ஆயிட்டாரு, முதலமைச்சர் ஆயிட்டார். அவருக்கு மகன் உதயநிதி அந்த உதவாக்கரை என்ன படிச்சதுன்னு கேளுங்க, தெரியாது. ஆனால் வந்து அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இதே கதை தான். இந்த 7ஆம் கிளாஸ் படித்தவன், 8ஆம் கிளாஸ் படித்தவன், 10ஆம் கிளாஸ் படித்தவன், 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன், 12ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன், அத்தனை பேரும் ஒரு 7-8 பேரும் இப்போ அமைச்சராக உட்காந்துருக்காங்க. எப்படி விளங்கும்? அவங்களுக்கு நோக்கம் என்ன? கொள்ளையடிக்கணும், அதை பங்கு கொடுக்கணும். பங்கு கரெக்டாக கொடுத்துட்டா அவர் நல்ல அமைச்சர். இவ்வளவுதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. இது மொத்த மொத்தமாக மாறக்கூடிய சூழ்நிலையை நோக்கி போகுது. நிச்சயமாக 2026 ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் நடக்கும் சார். நடந்தால் மட்டும்தான் மருத்துவத்துறை மட்டும் இல்லை, எல்லா துறைகளும் நல்லபடியாக நடக்கும். அதான் குறிப்பாக இந்த மதுங்கிறது இல்லாமல் போனோம்னா இதெல்லாம் கண்டிப்பாக தமிழகத்தில் மாற்றம், அரசியல் மாற்றம் நிகழ்ந்தே ஆகணும். ஆட்சி மாற்றம் கிடையாது. இந்த அண்ணா திமுக விட்டா திமுக, திமுக விட்டா அண்ணா திமுக, இந்த கதையெல்லாம் ஆகாது. ஒரு அரசியலே மாற்றம் வரணும், ஒரு புது ரத்தம் வரணும், அதான் Annamalai வரணும். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் வந்து நேர்மையான ஆளு, உண்மையான ஆளு, உழைக்கக்கூடிய ஆளு, திறமையான ஆளு, படித்தவர், பண்பாளர், எந்த இது கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுல இருக்குது. 5 பைசா உண்டு லஞ்சம் வாங்காத ஒரே ஒரு அரசியல் தலைவரா இன்னைக்கு இருக்காருன்னா அது திரு Annamalai ஐபிஎஸ் தான். அதனால அவர் முதலமைச்சரா வந்தா இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சியை தமிழகத்துல நாம எல்லாம் எதிர்பார்க்கலாம். அது ஒண்ணுதான் சொல்யூஷன், அது ஒண்ணுதான் தீர்வு. இதை ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கிட்டாலும் சரி, இதை அப்படி இல்லாம விட்டுட்டாங்கன்னு வச்சிருங்க, திமுக உள்ள திமுக ஓட்டு போட்டவங்களுடைய வாரிசுகளே நாளைக்கு எல்லாம் குடிகாரனாகவும் மது இப்பவே நிறைய பேர் அப்படிதான் ஆயிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல எல்லாம் காலையில ஒரு அம்மா பேசி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. காலேஜ்ல எல்லாம் காலேஜ் அதாவது போதைப் பொருள் இல்லாத கல்லூரியே இல்லை, கஞ்சா இல்லாத பள்ளிக்கூடமே இல்லைங்கிற லெவல்ல போயிட்டு இருக்கு இப்ப நிலவரம். பள்ளிக்கூடத்துல போய் கஞ்சா உட்கார்ந்துருக்கு, கஞ்சா குடிக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல, பள்ளி மாணவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அதனால இதை அவ்வளவு சுத்தமா கிளீன் பண்ணணும் அப்படின்னா Annamalai ங்கிற ஒரு அதிகாரியா மட்டும்தான் முடியும். நிச்சயமாக அது வரும்னு நான் நம்புறேன்.